Let's go கொடைக்கானல். அதான்.
நாங்கள் கராட்டை கலைஞர் பரமேஸ்வரி. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து இப்போது கொடைக்கானல் போயிட்டுருக்கோம் ஒரு ஷூட்டுக்காக. ஸோ என்னென்ன எப்படி என்ஜாய் பண்ண போகிறோங்கிறத இந்த வீடியோவில் vlog-ஆக பாருங்கள். இவ்வளோ அழகாக அங்கே பாருங்கள், கொடைக்கானல் உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம்.
உள்ள என்ட்ரு ஆகிக்கிட்டு இருக்கோம்.
வந்து நம்ம ஃபேமிலி கூட்டிகிட்டு வரலான்னு இருக்கோம். நெக்ஸ்ட் டைம் ஷூட் முடிச்சுட்டு அடுத்து நம்மளுடைய வாளுகள்லாம் இழுத்துட்டு வர போகிறோம்.
அதுக்கு முன்னேற்பாடாக இப்போ நாங்கள் இடத்த பார்க்க போய்கிட்டு இருக்கோம்.
ஃபஸ்ட்டு பார்த்து வச்சுட்டு வந்து அவங்கள கூப்பிட்டு போவோம். நம்ம குட்டீஸ்களை கூட்டிகிட்டு போகணுன்னு ஒரு பிளான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கிறோம். இங்கே பாருங்களேன்,
அவ்வளோ அழகா இருக்குல்ல ரோடு.
எப்படி இருக்குல்லன்னு.
Nice place.
அப்புறம் நீங்கள் வந்து நிறைய நீங்கள் போடுற காஸ்டியூம்ஸ்லாம் எங்கேன்னு நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எல்லாமே டி நகர் 350 350 ஒன்லி. நான் போட்டிருக்கேன் இந்த டாப் வந்து 350 ருபீஸ். டி நகர் ஃபுல்லாக அந்த பஜார் ஃபுல்லாக பிளாட்ஃபார்ம் 350 டாப் சூப்பராக இருக்கும். சப்போஸ் நீங்கள் சென்னையாக இருந்தீங்க அப்படின்னா டி நகர் பிளாட்ஃபார்மில் போய் எடுங்க. மதுரையாக இருந்தீங்கன்னா டி நகருக்கு போனீங்கன்னா டி நகர் பிளாட்ஃபார்மில் எடுங்க, நல்லாயிருக்கும்.
ஃபுல்லாக பச்சை பசேர் ஜாலியாக இருக்கு.
கமெண்ட்ஸ் எதுவும் ரீட் பண்ணுங்க. கமெண்ட்ஸ் என்ன அந்த வீடியோ எடுத்துருவோம்.
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க mountain. Wow, mountain, hills,
Mountain mountain hills hill station.
ஹில்ஸுமா ஹில்ஸ்னா நீங்க போற
hill station. Let's go. நம்ம உள்ள இப்ப என்டர் ஆக போறோம். ஏய்!
யானை, save mother nature.
இங்க ஒரு யானையா.
Udhayam cottons.
Ready,
Kodaikanal 46 kilometres only.
1 2 3.
ஓப்பா,
ஏண்டா ஊழைடுறீங்க?
ஏ ஃபர்ஸ்ட் வரோம். ஏ ஜாலி ஜாலி ஜாலி.
ஐயோ, அங்க பாருங்களேன், இவ்வளவு மெஜஸ்டிக்கா இருக்கு ப்ரோ.
பியூட்டிஃபுல் கண்ட்ரியா, பியூட்டிஃபுல் கண்ட்ரி. இங்க பாரு,
மெஜஸ்டிக்கா இருக்கு பாருங்க ஹில்ஸ்.
செம்மையா இருக்குல்ல?
ஹோட்டல் தமிழ்நாடு.
Majestic hills.
ஜாலியா இருக்கு.
இவன் ரோட்லயே மெதுவா ஓட்டுவியா? இவங்க
ஆமா,
இல்ல இல்ல இல்ல.
உருட்டிக்கிட்டு இருக்கும் போதே கீழே இறங்க போடுவேன்.
இவன் பாத்தீங்கன்னா நம்ம டிரைவரு. தம்பி டிரைவரு, தம்பி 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 இங்க பாருங்க தம்பி.
தம்பி தம்பி எல்கே பாருப்பா, கண்ணாடியை கழட்டுறா முதல்ல.
இவர் நம்ம ஸ்லோ மோஷன் டிரைவரு. போக போக நம்ம வந்து வீடியோ காட்டுவோம்.
நம்ம டிரைவர் வந்து கண்ணாடி இல்லாம வந்து அவங்க கார்.
அது கூட துணி போட்டுட்டு திரிய ஆரம்பிச்சிருச்சு அடிக்கிற வெயில்ல.
வடிவேலு மாதிரி.
என்ன வெயிலுடா.
ஒரு துண்டு போடலைன்னா முகம் பூரா கருத்துரும்.
தம்பி
ஏய் நாராயணா, திரும்பி பாடுறா.
தம்பி வாங்க, கீழே வாங்க தம்பி.
ஏய் மறைக்காரா.
ஐயோ எப்படி மறைக்குது.
கண்ணு வச்சுட்டீங்கன்னா நீங்க அவனை.
ஜப்பானு மூஞ்சிய காமிடா. பாய் காட்டுறா.
ஐயோ, அது துணியை மறைக்குதுடா.
ஏய், இங்க குர்ரா வெயிலா இருக்கு.
தம்பி, துண்டை கொஞ்சம் இங்கிட்டு போடுங்க.
தலை அந்த கொடுத்து
ஓ, கார் இல்லையா? என்னடா அது?
மனுஷன் மாதிரி இருக்குது ஒரு தலைவா.
ஸ்லீப்பிங் மூமெண்ட். வெயில் அதுகளுக்கு என்ன பண்ணணும்னு அதுகளுக்கே தெரியல. இங்க ஒரு தலைவர் போறாரு மேல.
அங்கிட்டு போயிடு.
தலைவர் மேல ஒரு WW WW.
ஏன் அது அந்த துணியை விட மாட்டேங்குது பாரு.
துணியே வெயில் அடிக்குதுலடி. எப்படி படுத்து கிடக்கும் பாரு.
அடிச்சு சாப்பிட்டு நம்ம போய் படுத்துக்குவோமா?
பத்து. ஃபைனலி எல்லாரும் ஒரு கண்ணாடி வாங்கி போட்டிருக்கோம், கண் ஆபரேஷன் பண்ற மாதிரி.
இந்த கண்ணாடி நான் ஆல்ரெடி வச்சிருந்தேன்.
ஆமா, இட்ஸ்
நான் தான் ஆல்ரெடி ஒரு கண்ணாடி வச்சிருந்தேன்.
நான் தான் எல்லாருக்கும் இந்த கண்ணாடி வாங்கி கொடுத்தேன்.
ஏன் அந்த பிளாக் கலர்
எல்லாருமே கண்ணாடி போட்டிருக்கோம்.
கண்ணாடி வாங்கிருக்கோம்.
எக்ஸ்ட்ரா சப்ஸ்டிட் கண்ணாடி
The
கொஞ்சம் மாடலா இருக்கணும்னு நினைச்சு வாங்கியிருக்கோம்.
just 100 rupee only.
எப்படி இருக்கு? அவங்க சில்வர் ஃபால்ஸ் வந்திருக்கோங்க. Silver falls
Silver falls,
நிறைய ஷாப்பிங் இருக்கு.
எங்க ஃபால்ஸை காணோம்.
இங்க பாருங்க, இது selfie stick.
அழகான மவுண்டன்.
No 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 no
இங்க 90 ரூபா தானே ஒரு கண்ணாடி.
Parameswari Kovai Sarala மாதிரி இருக்கும் தருணம்.
இங்க 90 ரூபா.
ஏய், எனக்கு தான் அப்படி தோணுது, அப்படின்னு கோவை சரளா மாதிரி இருக்க மாதிரி.
no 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 no.
போட்டுக்கோ போட்டுக்கோ.
நீ போக சொன்னா
சரி சரி சரி, நீ இப்போ கோவை சரளா இல்லை போடு.
போ.
கேமராமேன் திரு அவர்களே, தம்பி வந்து புளு கலர்ல போயிட்டு இல்ல, இதெல்லாம் வாக்க பாருங்க.
ஹீரோ இப்போ அப்படியே ஹீரோன்ட்ட என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
இவன் தான் நம்ம ஹீரோன்னு சொல்ல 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 கீழே ஹீரோன்னு இன்ட்ரடியூஸ் பண்ண சொன்னேன்.
ஹீரோன்னு இன்ட்ரடியூஸ் பண்ண சொன்னா,
அவன் தான்.
ஏய் தம்பி தம்பி
ஏ, எங்க தலைவிய பாடுறா. ஏய், இங்க பாடுறா, எங்க தலைவிய பாடுறா, இங்க பாடுறா, இங்க பாடுறா.
அப்படி வாங்கி
நாங்கள் சவுண்டோட பண்ணுவோம்.
ஏ, ஹூ ஹூன்னு வருதா.
தம்பி மாங்காய்
ஹூ.
போய் சேர்ந்துறாங்க.
ஓரமா வாங்க மதினா.
லாக் எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே போய் சேர்ந்தாலும் மதினான் கூட்டுவாங்க.
அப்படியே கீழே விழுவோம்.
வெள்ளி நீர்வீழ்ச்சி பூங்கா அங்க வாங்கி சாப்பிடு, சூப்பரா.
மேகிடி கொஞ்சோண்டு திம்பமே, ஒன்று வாங்கி ஷேர் பண்ணிப்போம் எல்லாரும்.
உள்ள first visit, then outside coming eat.
ah, திருவள்ள நடைய பாரு.
போதுமா, பட்டாம்பூச்சியை காட்டுமா? ஏமா இங்கே?
PATTAMPOOCHI.
ஓவரா இருக்கா? கண்ணாடி போட்டு
ஏ, நல்லதா இருக்கு, நல்லதா இருக்கு, நல்லா இருக்கு. ஒரு கண்ணாடி போட்டா ஓவரா?
நம்ம கொடைக்கானல் வந்திருக்கோம். ஆனா ஒரு டைம் கூட இங்க நின்று நான் பார்த்ததே இல்லை, போட்டோ எடுத்ததும் இல்லை. ஆமா,
வாவ். பரம மேலே நின்றி.
ஒரு பஸ்.
தம்ப்நெயிலு தள்ளிக்கோ, தள்ளி.
வயசான காலத்துல.
தம்மரே, இங்கே வர, இங்கே வர, இங்கே வர, அப்படியே அப்படியே, அவ்வளோதான். வாவ். கேமராமேன் வந்து அவங்கள
நம்ம வந்து கேமராமேன் கூப்பிட்டு வந்திருப்போம். ஆனா அந்த கேமராமேன் வந்து அவர் உட்காருவாரு, அவங்களே வந்து கேமராமேன்ஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. ஸோ அவங்க சொல்றதுக்காக நம்ம மூஞ்சியை கொஞ்சம் காட்டிக்கிறது.
இங்க பாரு. நீ போய் அதுல குதிக்கிற தண்ணி அப்படி தெரிக்குது.
அஷோஜோ.
அப்ப இந்த வீடியோ நான் எப்ப பார்ப்பேன்?
ஏ சைக்கிள் ஸ்லோமோ ஸ்லோமோ நடடி.
வேற வேற.
இந்த மியூசிக் நல்லா இருக்கும். இதுதான் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
இதோ ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீ ஓடி வந்து ஏறி நின்று இப்படி இரு.
பரமே பரம பரம, நான் ஒரு ஐடியா சொல்லிட்டா?
ஐயா, இதுல முழங்கால் வலிக்குமே.
பரம, நான் ஒரு ஐடியா சொல்லிட்டா? வேகமா ஓடி போயிட்டு தமிழ் விழுந்துரு.
சரி
இங்க பாரு.
விழுந்துட்டு குஷி படத்துல வர பிஜிஎம் போட்டுட்டுவோம்.
சரி சரி, இங்க வாயே, இதுல ஏற முடியாது.
கக்க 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 கக்கன்னு.
வயசான காலத்துல நீ இதுல ஏறி அங்க திரும்ப சொல்லு.
ஏ போச்சு, ஏ சூசைட் பண்ண போறா.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க.
போச்சு.
வயசான காலத்துல இதுல குதி அதுல குதின்னு என்னை டார்ச்சர் பண்றாங்க. இந்த உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம்.
This boys, this boys.
இறங்கவே முடியல, இறங்க முடியல என்னால.
ஒரே ஒரு ஸ்லோமோ தானே?
என்ன மூஞ்சி கிட்ட கொண்டு போற மூஞ்சி?
மூஞ்சி மூஞ்சி கிட்ட கொண்டு வர மூஞ்சி போயிடுற.
நைஸ்.
போலாம்.
இந்த ஸ்லோமோ எடுத்து
போலாமா? Next part.
Next incredible India.
Spend பண்ண முடியாதுடா, அப்போ லென்த்தா போவோம். இதுல மாத்திரம்.
உண்மை முகம். இப்படி இருந்த திருவண்ணா இப்படி ஆகன தருணம் தம்பி.
கண்ணாடி, வெயில் காலத்துக்கு கண்ணாடி கொடுத்தோமா?
ஓடுங்கி இடுங்கி தின்றுவீங்கிறோன்னு பயந்துட்டு ஓடுது பாவத்தை.
ஏன் ஒருத்தன் நகல விட மாட்டேங்க.
நல்ல சீன் வருமானா கேமரா வச்சுட்டு ஓடிருங்க ரெண்டும்.
நிஜ சமயக்காரனாவே மாறிட்டான்.
இல்ல, நிஜ கேமராமேனாவே மாறிட்டான். தம்பி வணக்கம்யா. தம்பி வணக்கம்யா.
மேகி வேணும், ஒன்று வாங்கி ஷேர் பண்ணிப்போம். நல்லா இருக்கிற இடத்துல எல்லாரும் சாப்பிடுவோம்.
நல்லாவே இருக்காது போ, உன் பேச்சு கேட்க மாட்டேன்.
ஒன்று வாங்கி ஷேர் பண்ணிப்போம்.
சாப்பிடு.
க்ரௌடுலாம் இருக்கும்.
என்ன அந்த கடையில் வாங்க போ.
அண்ணா ஒரு மேகி
ட்ரிப்பு நம்மளோட
எக் இல்லாம கொடுங்க.
கொடைக்கானல்ல வந்து ஃபேமஸ் வந்து இந்த மேகி தான். ஏய், கொடைக்கானல்ல ஃபேமஸ் மேகி தான்.
மேகி, அம்மா மேகி உனக்கு எக் இல்லாம ஸ்மெல்லு வரும்டா எக்குன்னு.
வா, அந்த கொடைக்கானலுக்கு அப்ரிவேஷன் சொல்லிட்டு கேளுமா.
நான் ஒரு மேகி எக் இல்லாம
ஐயா, அதுக்கே எப்படி சொல்லிடுறீங்க கோவை சரளா மாதிரி?
இதுக்கெல்லாம் உனக்கு ஸ்ட்ரைக் கொடுக்குறோம் பாத்துக்கோ. கோவை சரளாங்கிறத எடுக்க மாட்டேன்.
எனக்கு முடிஞ்சியா ஸ்ட்ரைக்கு?
உன் மண்டே சொல்லிடுலாம் கோவை சரளாங்கணுமா?
நானா 3 ஸ்ட்ரைக் வாங்கிட்டேன்.
சரி, கோவை சார், கோவை சரளா உன் கூட சேர்த்து யாருக்கும் அதேதான் வரும். கொடைக்கானலோட இது கேளுமா, பேர் காரணம்.
கொடைக்கானலோட பேர் காரணம், கொடைக்கானல் என்னதடி அதோட பேர் எப்படி இருந்துச்சு?
கொடைக்கானல்னா வந்து கோடை காலங்கள்ல எல்லாரும் காண வர்றதுனால அதுக்கு பேரு கொடைக்கானல்.
எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க. கொடைக்கானல் என்னடா? எல்கே எல்கே
இது இங்க யார்ட்டையா கேளுமாமா? இங்க அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க, பிரதர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க. உண்மையான காரணம் என்ன சொல்லுவாரு.
இங்க வேறு திருடி திருடி கொடுத்துட்டு இருக்கிறது அந்த பிள்ளை.
கொடைக்கானல் என்பது
ஆத்தாடி, கடைக்காரன் பார்த்தானா செத்தடி நீ.
கொடைனா வாரி வழங்குறது. இப்போ வாரி வழங்குனாங்கல்ல,
வாரி வழங்குவாங்க, உனக்கு கேளு தருவாங்க.
பாத்துங்களா, வாரி விழுந்துட போறாயிடுவா. முடிஞ்சிடி, எனக்கு முடிச்சிடி, எனக்கு 3 முடிச்சிடி.
முடிஞ்சிருச்சா ஜாலியா இருக்கிறது. எக்ஸாம் முடிஞ்சிருச்சுன்னா ஜாலியா வரலாம் ஸ்கூலுக்கு.
நீங்க தான் கொடுத்தா உண்டு. நீ 3.
ஓ, காப்பாத்திட்டியா?
ஐயோ காப்பாத்திட்டான் பெரிய ஆக்சிடென்ட்ல இருந்து.
போதும், கட் பண்ணிக்கோமா. 8 பரவாயில்ல. சரி,
அவர் இப்ப நூடுல்ஸ் போட்டு குடுக்கறதுக்குள்ள அங்க நடக்கடல காலி போயிரும். தெரிஞ்சு போச்சுரியா.
விரல் விரல் வருதுமா உள்ள? வரலையா?
விழுந்துற.
ஐயோ, இது வேற.
இப்படி வச்சு சாப்பிட்டுக்கோ. அரமா நூடுல்ஸ் போதும். நீ எதுக்கு 3 ஸ்பூன் இருக்குல்ல? நான் சாப்பிட மாட்டேன்.
Maggi with 4 spoon
celebrity.
அப்படின்னு அவர் சொல்லுவாரு.
நான் எதுவுமே சொல்லலாம்.
நாங்களும் வந்து ஸ்பூன் தர மாட்டாங்க.
அவிசி சொல்லு. என்ன வாயிலே நான் வைக்கல, கொதிக்குதுன்றியா?
சிஸ்டர், நீங்க பரமேஸ்வரி தானே?
ஹரிணி கூட நல்லா பண்ணும்ல.
நீங்க தான் கரகாட்டம் போற பரமேஸ்வரி.
நிஜமா என் மக பண்ற பயந்து சூப்பர்.
என்னடா அவனுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், அந்த பொண்ணு கிட்ட பேசிட்டு இருக்கேன். எதாச்சியா மீட் பண்ணோம். இந்த இடத்துல அவங்க மீட் பண்ணோம் நான் நினைச்சதே பார்க்கல,
ஆனா இந்த மாதிரி நீங்க ஃப்ராடத்தனம் பித்தலாட்டத்தனம் பண்ணி நாங்களும் எதிர்பார்க்கல.
உங்களை பார்த்து ஆனா நம்ம எல்லாரும் ஒன்றா தான் கார்ல வந்தோம்.
நினைச்சு பார்க்கல.
ஆனா நீங்க அங்க நிப்பீங்க நினைச்சு இங்க நிப்பீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல.
நல்லா இல்லையா? தானே சொன்னேன்ல வாங்காதன்னு. காசு கொடுத்தியா?
மக மேகி சூப்பரா
காசு கொடுத்தியா? ஏய் காசு கொடுக்கல.
நல்லா இல்லைண்ணா கொடுத்துட்டு போயிடலாம்.
அதுக்கு காசு கொடுத்துட்டு வா. ஏய் காசு கொடுங்கடா. டேய் மறுபடியும் சொல்றேன், உங்க எல்லாத்தையும் விட்டுருவாங்க. என்ன போட்டு அடிப்பானுங்க, வச்சு அடிப்பானுங்கடா.
இதுதான் எங்க தலைவி.
ஃபைனலி கொடைக்கானல்ல ஆம்பூர் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கோம் எல்லாரும்.
நான் வேலைக்கு சேர்ந்து
நம்ம பரமேஸ்வரி வந்து வேலைக்கு சேர்ந்துட்டாங்க. Thank you so much Parameswari.
election time,
உங்களோட இந்த கொள்கைக்கு நான் உங்களை ரொம்ப பாராட்டுறேன்.
அதுவும் இந்த ப்ரோக்ராம் எலெக்ஷன் டைம்னால ப்ரோக்ராம்ஸ் இல்லை. ஸோ நான் வந்து எங்கள் ஹோட்டலில் வேலைக்கு சேர்ந்துருக்கேன். வேறு ஏதாவது சாம்பார் எது வேணும்னாலும் எங்களுக்கு
கொஞ்சம் கொஞ்சம் சாம்பார் ஊற்றுங்க, கொஞ்சம் லைட்டாக தால்ச்சா ஊற்றுங்க.
தாளிச்சா தாளிச்சா
சேலரி எவ்வளோ வாங்கிட்டு இருக்கீங்க பரமேஸ்வரி இங்கே வந்து?
சம்பளம் எங்கள் அம்மா தராங்க. நானும் பிரியாணி தால்ச்சாவையும் போட்டு கழிச்சு போயிருக்கேன்.
ஆக்சுவலாக வந்து பரமேஸ்வரிக்கு ரொம்ப பிடிச்சது பிரியாணி.
வேற வழி இல்லாம எங்களுக்கும் பிடிச்சிருச்சு.
வேற வழி இல்லாமல் நாங்களும் சாப்பிட்றோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, பெருசாக சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
என்ன அப்படின்னா இந்த ஒரு பாக்ஸில் வாங்கி நாங்கள் எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்றோம். தான் மேட்ரு.
பார்த்தீங்களா?